எதிர்பார்த்தது நடந்தது, வசமாக சிக்கியது காங்கிரஸ். தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர்களைப் போல இருப்பதாக இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸ் தலைவர் சாம் பிட்ரோடாவின் கருத்து சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இது மட்டுமின்றி இந்திய மக்களை பல்வேறு நாட்டு மக்களின் நிறங்கள் மற்றும் உருவங்களோடு ஒப்பிட்டு பேசியது மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸ் தலைவர் சாம் பிரிட்டோ இவர்தான். இவர் எது பேசினாலும் அது சர்ச்சைதான். இவர் கூறும் கருத்துக்கள் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே சர்ச்சையாக மாறி பேசு பொருளாகும். அண்மையில் சொத்துரிமை என்பதை மையமிட்டு சாம் பிட்ரோடா தெரிவித்த கருத்து மக்களவை தேர்தல் மேடைகளில் பாஜகவால் பெரும் விவாதமாக எழுப்பப்பட்டது. நாட்டின் வளங்கள் மீது சிறுபான்மையினருக்கு முதல் உரிமை உள்ளது என்ற முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் கருத்தையும் தற்போதைய காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையும் முடித்திட்டு பாஜக அண்மையில் காங்கிரசாரை சங்கடத்தில் ஆழ்த்தியது. தற்போது மற்றுமொரு கருத்தை தெரிவித்து மீண்டும் சர்ச்சை வளையத்திற்குள் சிக்கி இருக்கிறார் சாம் பிட்ரோடா. பிரபல தொழிலதிபரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவருமான சாம் பிட்ரோடா தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். அதில் உலகின் ஜனநாயகத்திற்கு இந்தியா ஓர் சிறந்த உதாரணம் என்றும், நாட்டின் கிழக்கில் உள்ள மக்கள் சீனர்களைப் போலவும், மேற்கில் உள்ளவர்கள் அரேபியர்களைப் போலவும், வடக்கில் உள்ளவர்கள் வெள்ளையர்களைப் போலவும் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர்களைப் போல இருப்பதாகவும் அந்த பேட்டியில் தெரிவித்திருக்கிறார் சாம் பிட்ரோ. இப்படி பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவை நம்மால் ஒற்றுமையாக வைத்திருக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சாம் பிட்ரோடாவின் இந்த பேச்சின் வீடியோ சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு விவாத பொருளானது. சாம் பிட்ரோடாவின் கருத்து பாஜகவின் காதுகளுக்கு எட்ட பிரதமர் மோடி பதிலடி கொடுத்திருக்கிறார். தெலுங்கானாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பிரதமர் மோடி சாம் பிட்ரோடா கூறிய கருத்தால் தான் மிகுந்த கோபத்தில் இருப்பதாக கூறியிருக்கிறார். தோலின் நிறத்தின் அடிப்படையில் ஒருவரின் தகுதியை நாம் தீர்மானிக்க முடியுமா? மக்களை இப்படி கேவலமாக பார்க்க அனுமதித்தது யார் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். நல்ல நற்பெயர் கொண்ட பழங்குடியின பெண்ணான திரௌபதி முர்முவை குடியரசுத் தலைவர் தேர்தலில் தோற்கடிக்க காங்கிரஸ் ஏன் அவ்வளவு முயற்சி செய்தது என்பதை சாம் பிட்ரோடா மூலம் தெரிந்து கொண்டதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறார். சாம் பிட்ரோடாவின் கருத்து காங்கிரஸ் கட்சிக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சி விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ், இந்தியாவின் பன்முகத்தன்மையை விளக்கும் வகையிலான சாம் பிட்ரோடாவின் கருத்துக்கள் மிகவும் துரதிருஷ்டவசமானது மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என குறிப்பிட்டிருக்கிறார். மொத்தத்தில் தேர்தல் நேரத்தில் காங்கிரஸ் கட்சியினரின் இது போன்ற கருத்துக்கள் பாஜகவுக்கு வலு சேர்ப்பதுடன் மக்களின் சிந்தனைகளில் மாற்றங்கள் உருவாவதாகவும் வாய்ப்பிருப்பதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர்.
இதனிடையே congress கட்சியின் அயலக அணி தலைவர் பதவியை சாம் பிட்ரோடா ராஜினாமா செய்திருக்கிறார். இந்தியர்கள் குறித்து வெளிநாட்டவர்களுடன் தொடர்பு படுத்தி பேசிய நிலையில் congress கட்சியின் அயலக பிரிவு பொறுப்பு வகித்த சாம் பிட்ரோடா தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார். கிழக்கில் மக்கள் சீனர்கள் போலவும், மேற்கில் அரேபியர்களைப் போலவும், தெற்கில் ஆப்பிரிக்கர்களாகவும் உள்ளனர் என இந்தியாவில் உள்ள பன்முகத்தன்மை குறித்து சாம் பிட்ரோடா தெரிவித்த கருத்துக்கள் சர்ச்சைக்குள்ளானது. சாம் பிட்ரோடாவுக்கு பலரும் கண்டனம் தெரிவித்த நிலையில் தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார்.